நீங்க ஒரு டெக்னிக்கல் ஆளா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு நிர்வாக திறன் கொண்டவரா இருக்கலாம். இந்த தொழில்களை ஆரம்பிக்க உங்களுக்கு ஒரு டிகிரி தேவையில்லை. ஆனா உங்களுடைய ஆர்வமும் சந்தையை உன்னிப்பா கவனிக்கும் திறனும் இருந்தாலே போதும். இந்த 5 புதிய தொழில்கள்ல எது உங்களுக்கு ஏற்றதுன்னு நீங்களே முடிவு செய்யுங்க. இது சும்மா ஐடியா இல்ல, இது உங்களுக்கான நிதி சுதந்திரத்தோட நுழைவாயில். இப்போ நான் சொல்ல போற அடுத்த 5 ஐடியாக்கள் ரொம்பவே புதுசு, அதிகம் லாபம் தரக்கூடியது மற்றும் எதிர்கால தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியது. வெறும் முதலீடு இல்லைன்னா கூட சரியான அறிவு இருந்தா லட்சங்கள்ல சம்பாதிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ரிமோட் வாடிக்கையாளர் சேவை. முதலீடே இல்லாம உங்களுக்கு எந்த ரிஸ்கும் இல்லாம வீட்டில் இருந்தபடியே பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்காக ஒரு கௌரவமான வேலையை செய்யறது தான் இந்த தொழில். அமேசான், டெலிகாம் நிறுவனங்கள் போன்ற பல நிறுவனங்கள் தங்களோட கஸ்டமர் கேர் பணிகளை வீட்டிலிருந்தே செய்ய ஆட்கள் தேடுறாங்க. நீங்க செய்ய வேண்டியது கஸ்டமர் கேட்கிற கேள்விக்கு பதில் அளிப்பது, பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்றது. இது இமெயில், போன் கால் இல்லைன்னா சேட் மூலமாகவும் நடக்கும். இந்த தொழில முக்கிய சவால் என்னன்னா கோபமான வாடிக்கையாளர்களை கையாள்றது தான். நீங்க பொறுமையா இருந்து பிரச்சனைகளை தீர்த்தா உங்களோட திறன் வளரும். நீங்க அனுபவம் பெற்ற உடனே இந்த துறையில குழு தலைவரா அப்படி இல்லைன்னா பயிற்சியாளரா பதவி உயர்வு பெறலாம். ஆங்கிலம் மற்றும் தமிழ் போன்ற 2 மொழிகள்ல நீங்க டேலண்டா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிக சம்பளம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இதுக்கு உங்களுக்கு தேவைப்படுற பொருளை பார்ப்போம். உங்களுக்கு ஒரு லேப்டாப், நல்ல ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் மற்றும் சத்தம் இல்லாத சூழல் அவசியம். மேலும் CRM customer relationship management கருவிகளுக்கான Zoho Desk அல்லது Zendesk போன்றவற்றை கையால தெரிஞ்சு கொள்வது உங்களுக்கு கூடுதல் பலம். ரெண்டாவதா பார்க்க போற தொழில் customised gift and hamper creation. இது உங்களோட படைப்பாற்றல முதலீட்டாகும் தொழில். இன்னைக்கு ட்ரெண்ட் என்னன்னா கடையில உள்ள ரெடிமேட் பரிசு பொருட்களை விட கஸ்டமரோட தனிப்பட்ட விருப்பத்திற்கு ஏற்ற பரிசு பொருட்களை வழங்குவது தான் இன்னைக்கு ட்ரெண்ட். நீங்க கஸ்டமரோட பட்ஜெட்டுக்கு ஏற்றவாறு சின்ன சின்ன பொருட்களை தேர்வு செஞ்சு அழகா பேக் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நீங்களும் ஒரு கிஃப்ட் கியூரேட்டர். இதுல இருக்கக்கூடிய சவால்களும் வளர்ச்சியும் பார்க்கலாம். இந்த தொழிலோட சவால் என்னன்னா சப்ளையர்களோட நம்பிக்கை தன்மை தான். நீங்க நம்பி வேலை கொடுக்கிற பிரிண்டிங் அல்லது கிராஃப்ட் சப்ளையர்கள் சரியான நேரத்துல தரமா கொடுக்கணும். சரக்கு மேலாண்மை மற்றும் டெலிவரிக்கு அதிக கவனம் தேவை. உங்களோட பிராண்டை உருவாக்கி சமூக ஊடகம் மூலம் வெளியூர் வாடிக்கையாளர்களுக்கு விற்பனை செய்யலாம். திருமண நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் அல்லது பெரிய நிறுவனங்களிடமிருந்து மொத்த ஆர்டர்களையும் பெற முயற்சி செய்யுங்க. தொழில்நுட்ப உதவி, கேன்வா போன்ற இலவச வடிவமைப்பு கருவிகளை பயன்படுத்துங்க. இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக்ல விளம்பரம் செய்யுங்க. ஷாப்பிஃபை அல்லது இன்ஸ்டாமோஜோ போன்ற தளங்கள்ல ஒரு சிறிய ஆன்லைன் ஸ்டோரை அமைக்கலாம். மூணாவதா பார்க்க போறது டிஜிட்டல் கோர்ஸ் கிரியேட்டர். உங்களுடைய திறமையை பாசிவ் இன்கமாக மாற்ற ஒரு அற்புதமான வாய்ப்பு இது. சமையல், யோகா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்னு எது உங்களுக்கு தெரிஞ்சாலும் அதை ஒரு முறை வீடியோ கோர்ஸா பதிவு செஞ்சு அதை ஆன்லைன் கல்வி தளங்களான உட்மி அல்லது டீச்சபிள் போன்ற ஆன்லைன் தளங்கள்ல விற்பனை செய்யலாம். ஒரு முறை வேலை செஞ்சா பல வருடங்களுக்கு அதோட வருமானம் வந்துகிட்டே இருக்கும். சவால்களும் வளர்ச்சியும். கோர்ஸுக்கான உள்ளடக்கத்தை திட்டமிடுவது, வீடியோக்களை பதிவு செய்வது போன்ற விஷயத்துக்கு அதிக நேரம் எடுக்கும். இது ஒரு சவால் தான். மேலும் சந்தையில பல கோர்ஸ் இருக்கிறதால உங்களோட கோர்ஸை தனித்து காட்டுறது ரொம்ப அவசியமான ஒண்ணு. வளர்ச்சி வாய்ப்பு இங்க ரொம்ப அபாரமா இருக்கும். ஒரு கோர்ஸ் வெற்றி பெற்றுச்சுன்னா நீங்க அதுல இருக்கிற பகுதிகளை இ-புக் அப்படி இல்லைன்னா டெம்ப்ளேட்டா வித்து கூடுதலா வருமானம் ஈட்டலாம். மேலும் உங்களோட மாணவர்களுக்கு நேரடி கன்சல்டிங் கொடுத்து அதிக கட்டணம் வசூலிக்கலாம். தொழில்நுட்ப உதவி. கோர்ஸை ஹோஸ்ட் பண்றதுக்கு உண்மை, டீச்சபிள் போன்ற தளங்களை நீங்க பயன்படுத்துங்க. வீடியோ எடிட் பண்றதுக்கு கேப்கட், ஃபில்மோரா போன்ற கருவி இருக்கு. பிரசன்டேஷன் மற்றும் தம்ப்நெயில் டிசைனுக்கு கேன்வா போன்ற கருவிகளை பயன்படுத்தலாம். நாலாவதா பார்க்க போறது போட்காஸ்ட் எடிட்டிங் சேவை. இது புதிய ஊடகத்துறையில வளர்ந்து வரும் ஒரு தொழில். பல நிறுவனங்கள், யூடியூபர்கள், பிரபலங்கள் அனைவரும் போட்காஸ்ட்களை ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதை எடிட் பண்ண அவங்களுக்கு நேரமே இல்லை. நீங்க வீட்டில் இருந்தபடியே அந்த ஆடியோ ஃபைல்களை வாங்கி தேவையற்ற சத்தங்களை நீக்கி பேச்சோட தரத்தை மேம்படுத்துவது போன்ற எடிட்டிங் பணிகளை செஞ்சு கொடுப்பது தான் உங்களோட வேலை. இதுல இருக்க சவால்களும் வளர்ச்சியும். ஆடியோ எடிட் பண்றதுக்கு பல மணி நேரம் பிடிக்கும். கஸ்டமர் கொடுக்கிற டயத்துக்குள்ள வேலையை முடிச்சு கொடுக்க வேண்டியது சவாலான ஒரு விஷயம். மேலும் நாய்ஸ் டிடெக்ஷன், மாஸ்டரிங் போன்ற ஆழமான விஷயங்களை நீங்க கத்துக்கிறணும். வளர்ச்சி வாய்ப்புகள் அதிகம். ஆடியோ எடிட்டிங்குடன் சேர்த்து போட்காஸ்ட் தலைப்பு எழுதுறது மற்றும் சமூக ஊடகத்திற்கான ஷார்ட்ஸ் கிளிப்புகளை வெட்டி தர்றது போன்ற கூடுதல் சேவைகளை வழங்கலாம். இதனால ஒரு எபிசோடுக்கு அதிக கட்டணம் வசூலிக்கலாம். தொழில்நுட்ப உதவின்னு பாத்தீங்கன்னா எடிட்டிங் மற்றும் டிரான்ஸ்கிரிப்ஷனுக்கு அடாசிட்டி, அடாப் ஆடிஷன் போன்ற இலவச சாப்ட்வேர்களை பயன்படுத்திக்கலாம். வாடிக்கையாளர்களை பிடிக்கிறதுக்கு அப்வொர்க், ஃபைவர் போன்ற தளங்களை பயன்படுத்தலாம். நம்ம அஞ்சாவதா பார்க்க போறது வாட்ஸ்அப் பிசினஸ் மேனேஜ்மெண்ட். சிறு வணிகர்களுக்கான மார்க்கெட்டிங் கருவியா வாட்ஸ்அப் மாறிடுச்சு. ஆனா பல வணிக உரிமையாளர்கள் அதை அறிவியல் பூர்வமாக நிர்வகிக்க தெரியல. நீங்க அவங்களுக்காக வாட்ஸ்அப் பிசினஸ் அக்கௌண்ட்டை நிர்வகிக்கணும், பொருட்களை பிரிச்சு கேட்லாக் உருவாக்கணும், ஆட்டோ மெசேஜ் செட் பண்ணி ஆர்டர்களை ஒழுங்குபடுத்துவது தான் உங்களோட வேலை. இதுல இருக்கக்கூடிய சவால்களும் வளர்ச்சியையும் பார்க்கலாம். சில நேரங்கள்ல பல வாடிக்கையாளர்கள் ஒரே நேரத்துல செட் செய்யும் போது அதை திறமையாக நிர்வகிப்பது சவாலாக இருக்கலாம். மாதாந்திர கட்டணத்தை பெறுவதற்கு வணிக உரிமையாளர்களை நம்ப வைப்பது அவசியம். வளர்ச்சி வாய்ப்புகள் இதுல நிலையாவே இருக்கு. வாட்ஸ்அப் பிசினஸ் மேனேஜ்மெண்ட் உடன் சேர்த்து சமூக ஊடக பதிவுகளை போடுறது, சோசியல் மீடியா போஸ்டிங் போன்ற கூடுதல் சேவைகளை வழங்கலாம். ஒரே நேரத்தில் பல வாடிக்கையாளர்களை நிர்வகித்து நிலையான மாதாந்திர வருமானத்தை ஈட்டலாம். தொழில்நுட்ப உதவின்னு பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் business account, Google sheet போன்ற கருவிகளை பயன்படுத்துவது இதுல ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, இதுவரை உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய 5 பிசினஸ் ஐடியாக்களையும் அதை எப்படி செயல்படுத்தணுங்கிற விஷயத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இப்ப உங்களுக்கு ஒரு கேள்வி, எத்தனை நாள் நீங்க எனக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு சும்மா இருக்க போறீங்க? இந்த நொடியிலிருந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு. இனிமே உங்களுக்கு தேவைப்படுறது ஒரே ஒரு விஷயம் தான், அது உங்களோட செயல் தான். உங்களுடைய முதல் பிசினஸ் ஐடியா எதுன்னு நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க.
உங்களுடைய பயணத்தை உலகத்துக்கே தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.